என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. உங்களுடைய செயல்கள், மனசுல இருக்கக்கூடிய சிந்தனைகள் மற்றும் முயற்சிகள் உண்மையாவே இந்த உலகத்துல என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாளாவது உங்க மனசுல ஒரு கேள்வியா எழுந்திருக்குதா? திருமந்திரத்துல இருக்கக்கூடிய மறைந்த ரகசியங்கள்ல இன்னைக்கு கடவுள் வாழ்த்து பாடல் பன்னிரெண்டு நம்ம பார்க்க போறோம். இதிலிருந்து நம்மளுடைய மனசு, நம்மளுடைய எண்ணம் மற்றும் நம்மளோட செயல்கள் எப்படி உலக பரிணாமங்களை கடந்து லாஸ்டிங் இம்பேக்டா இந்த உலகத்துல உருவாகுது அப்படிங்கிறத thirumoolar எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல பாடல், அதுக்கப்புறம் அதோட பொதுவான விளக்கம், அறிவியல் மற்றும் ஆன்மீக விளக்கம் அப்படிங்கிற வரிசையில நம்ம பார்ப்போம். முதல்ல பாடல் என்னன்னா, மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்து இன்ன நினைக்கிலார் ஈசனை விண்ணளந்தான் தன்னை மேல் அளந்தார் இல்லை கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே. நாம எல்லாத்தையும் அளந்துகிட்டே தான் நம்ம வாழ்க்கையில இருக்கிறோம். உலகம், நேரம், உணர்ச்சி, உணர்வு எல்லாத்துக்கும் ஒரு அளவு வச்சிருக்கிறோம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் அளக்க முடியாது. அதைத்தான் இந்த திருமந்திரம் நமக்கு நினைவூட்டுது. மனுஷன் பூமியை அளந்து அதோட நீளம், அகலம், உயரம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி ஒரு மேப்பை ரெடி பண்ணிட்டான். பிரம்மா, விஷ்ணு போன்ற காஸ்மிக் பீயிங்ஸ் கூட அறிவை ஒரு அளவு வரை தான் அறிய முடியும். ஆனால் இதுதான் அளவு அப்படின்னு கணக்கு பண்ணி சொல்ல முடியாத ஒன்று இருக்குன்னா அதுதான் அந்த பரம்பொருள் ஈசன். இதைத்தான் நம்ம இறைவன் அப்படின்னு துல்லியமாக வரையறை பண்ணி யாராலையும் சொல்ல முடியாது. வானத்தையும் மனுஷன் அளந்துட முடியும். ஆனால் அந்த வானத்தை உருவாக்கிய சக்தியை யாராலையும் அளக்க முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. அந்த பரம்பொருளான ஈசன் சிவபெருமான் எல்லா கண்களுக்கும் கடந்து நிற்பவன். நம்ம பார்த்தாலும் முழுமையா காண முடியாத அளவில் இருப்பவன். அவனை இதுதான் இறைவன் அப்படின்னு யாராலையும் டிஸ்கிரைப் பண்ண முடியாது. ஒரு வரியில இதை சொல்லணும்னா, இந்த உலகத்தை இந்த மனுஷனால அளக்க முடியும், ஆனா பரம்பொருளை என்னைக்கும் அளக்க முடியாது. இப்ப இந்த பாடலோட பொதுவான விளக்கத்தை பார்த்தோம். இப்ப நம்ம இந்த பாடலோட ஆன்மீக விளக்கத்தை பார்க்கலாம். அறிவுக்கும் ஒரு எல்லை இருக்குது. மனிதனோட அறிவு அப்படிங்கிறது புத்தி, கற்பனை, யூகிக்கிற திரை திறன், இது எல்லாமே வந்து ஒரு லிமிட் தான். தெய்வீகமான அறிவு மட்டும்தான் எல்லைக்கு அப்பாற்பட்டது. அப்போ உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச எல்லாமே வெறும் வெளிப்புறம்தான். உண்மை அப்படிங்கிறது அந்த வெளிப்புறத்தையே இயக்கக்கூடிய அந்தரங்க சக்தி, பிரபஞ்ச சக்தி. அதை வார்த்தையால, விளக்கத்தால, அளவால புரிஞ்சு கொள்ள முடியாது. அதை அனுபவிக்க மட்டும்தான் முடியும்.
அந்த இறை சக்தி நம்மளோட உள்புறத்துல தான், உள்ளதான் இருக்குது. கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே அப்படிங்கிறது ஆன்மீகத்துல என்னன்னா, இறைவன் வெளியில் கிடையாது, நம்முள் மறைந்து நிற்பவன். ஆன்மீக அனுபவம் அதை பார்க்கிற கண்வெளியில் இல்லை, உள்ளே தான் இருக்குது. இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை அளக்கவே முடியாது. அன்பு, கருணை, நன்மை, ஆனந்தம், அமைதி, இது எல்லாமே அந்த இறை சக்தியோட ஐக்கியமானது. இதுக்கு அளவுகள் கிடையாது, அளவில்லாதவை. இதுதான் உண்மையான இறைநிலை. அறிவியல் விளக்கங்களோட இந்த பாடல் எங்க ஒத்துப்போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். யூனிவர்ஸுக்கு அளவு உண்டா? சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, யூனிவர்ஸுங்கிறது ஒவ்வொரு நொடிக்கும் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதோட பவுண்டரி என்ன, எல்லை என்னங்கிறது இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ ஸ்பேஸுங்கிறது வந்து யூனிவர்ஸ் வந்து ஃபைனைட்டா இன்ஃபைனைட்டா அப்படிங்கிறது யாருக்கும் வந்து தெரியாத ஒரு புதிராகவே இருக்குது. இதுதான் லிட்ரலாக வந்து இன்னையோட சயின்ஸும் வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. அதே மாதிரி ஹியூமனோட மெஷர்மெண்ட்ஸுக்கு வந்து லிமிட்ஸ் இருக்குது. எவ்வளோ பெரிய டெலஸ்கோப் இருந்தாலும் அந்த ஒளியோட வேகத்தை நம்ம யூனிவர்ஸை முழுசாக பார்க்க முடியாது. அதே போல தான் மனுஷனோட அறிவு லைட் ரேஞ்சுக்குள்ளே தான் வேலை செய்யுது. அதுக்கு மேலே நம்ம பிளைண்ட் ஆயிடுறோம். இந்த ஸ்விட்ச் இது ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்துக்கு பேரலாக இருக்குது. அதே போல் கான்ஷியஸ்னஸை வந்து மெஷர் பண்ண முடியாது. இன்றைய அறிவியலும் இதை ஒத்துக்குது. கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிறது அளவிட முடியாத தோற்றமும் உருவமும் கொண்டது அப்படிங்கிறத விட அது தெரியல அப்படின்னு வச்சுக்கலாம். இதுதான் ஈசனை எண்ணளந்து இனி நினைக்கிறார் அப்படிங்கிறதோட சயின்ஸ் வெர்ஷனாக கூட நம்ம பார்க்கலாம். அதே போல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய உந்து சக்தியை மெஷர் பண்ண முடியாது. அதாவது டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி உலகத்தையே இயக்கும் தொண்ணூத்தைந்து சதவீத சக்தியை வந்து மெஷர் பண்ண முடியாது. இதை ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜில் அளவுக்கு உட்படாத சக்தி, இதுதான் வந்து பரம்பொருள் அப்படின்னு thirumoolar எப்போவும் நமக்கு சொல்லிட்டாரு. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கடைசியா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அளக்க முடியாத விஷயமா எதை பார்க்குறீங்க? அன்பா, மன அமைதியா, இல்லை வேற ஏதாவது விஷயங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள், பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இதே போல் பல விளக்கங்களோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.